அதோடு நிறுத்தவில்லை மாணவிகளே, மாணவர்களே. இந்த கல்வியானது எந்த அளவிற்கு ஒரு மனிதனையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடியது என்பதை ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே சொல்லி சென்று விட்டார்கள். என்ன சொல்லியிருக்கிறார்கள் தெரியுமா? இளமையில் கல் என்கிறது ஆத்திச்சூடி, என்னென்ப ஏன எழுத்தென்ப இவை இரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்கிறான் வள்ளுவன். என்னும் எழுத்தும் கண்ணனத்தகும் கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி என்கிறது கொன்றைவேந்தன். கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்கிறது நாலடியார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறான் அதிவீர ராமபாண்டிய மன்னன் நறுந்தொகையிலே. பிச்சை எடுத்தாவது படிடாங்கிறான். அப்படின்னா கல்வியினுடைய பொருள், கல்வியினுடைய வளம், கல்வியினுடைய அர்த்தம் எவ்வளவு பெரியது என்பதை நாம் மாணவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் உணர்ந்திருக்கின்றோமா? ஏராள செல்வத்தை ஈதலினும் பிள்ளைக்கு சீராய் தரும் கல்வி சீர் என்கிறது நபிமொழி குறள். எவ்வளவு சொத்து அப்பா அம்மா பிள்ளைக்கு சேர்த்து வச்சாலும் அதை விட சிறப்பான சொத்து கல்விடாங்கிறான். அரும் பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் ஈதலினும் பெரும் பரிசு கல்வி என பேசு என்கிறது மேலது. எவ்வளவு பரிசுகளை நீ பெற்றாலும் கல்வி என்ற பரிசை நீ பெற்று இந்த கல்லூரியிலிருந்து வெளியிலே சென்றால்தான் உலகத்தில் உள்ள பெரிய பரிசுகளிலே அது பெரும் பரிசு என்கின்றான். அதோடு நிறுத்தவில்லை மாணவர்களே. நன்றாக நாம் சிந்தித்து பார்ப்போமே ஆனால் இந்த கல்வியை பற்றி இத்துணை பேர் இத்துணை ஆயிரம் வருடங்களாக ஏன் படித்து படித்து சொல்கின்றார்கள் என்று பார்த்தால், வெள்ளத்தால் போகாது, வெந்தணலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது, கள்ளர்க்கோ மிக அரிது, காவலோ மிக எளிது, கல்வி என்னும் உள்ளத்தை பொருள் இருக்க உலகெல்லாம் பொருள் தேடி உழல்வது ஏனோ என்கிறது விவேக சிந்தாமணி. என்ன அர்த்தம்? கொடுக்க கொடுக்க பணமா இருந்தா கூட குறையுண்டா, கல்வி கொடுக்க கொடுக்க வளரும். அதுதாண்டா கல்வியினுடைய தனி சிறப்புங்கிறான். அதோடு நிறுத்தவில்லை. மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதனால படிறான். ஒரு அரசனாக இருந்தால் கூட அவனுடைய நாட்டிலே மட்டும்தான் சிறப்பு. ஆனால் ஒரு கல்வியாளனாக, கற்றறிந்த அறிவாளனாக இருந்தால் உலகத்தில் எந்த மூலைக்கு சென்றாலும் அவனுக்கு